வணக்கம். நம் தமிழக அரசின் பொங்கல் பரிசு குறித்து அவர்கள் அறிவிச்சிருக்கிற அறிவிப்பு பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒரு சில கூட்டத்தில் அவங்க வந்து பொங்கல் பரிசாக 5000 ரூபாய் வழங்கலாமாங்கிற மாதிரி மீட்டிங் வந்து நடத்தியிருக்காங்க. ஸோ அது குறித்து இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2026 பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள பெரும்பாலான ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் 5000 ரூபாய் வழங்குவதற்காக திமுக அரசு தலைமையிலான தமிழக அரசு நிதித்துறை அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தகவல் வந்து வெளியாகியிருக்கு. அதாவது நம் தமிழக அரசின் டாப் தலைகள், அதாவது சில நீதித்துறை தரப்பில் பார்த்தீங்கன்னா இது குறித்து ஆலோசனை வந்து நடத்தியிருக்கிறாங்க. பொங்கல் பரிசு தொகை வழங்கும் திட்டம் தொடர்பாக விரைவில் அறிவிப்பு வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்து வெளியாகியிருக்கு. அடுத்த வருடம் பார்த்தீங்கன்னா தமிழக சட்டசபை தேர்தல் வரும் நிலையில இது தொடர்பாக முக்கிய அறிவிப்பானது வெளியாகலாம் அப்படிங்கிற தகவல் வந்து நமக்கு வந்து வெளியாகியிருக்கு. ஸோ பொங்கல் பரிசு குறித்து அவங்க என்ன பேசினாங்கன்னா, தமிழர்களின் அடையாளமாக அனைத்து தரப்பு மக்களாலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வரும் ஒரு பெருமை மிகு ஒரு பண்டிகை தான் பொங்கல் திருநாளாகும். மனித குலத்துக்கே அடித்தளமாய் விளங்கி உணவளித்து வரும் விவசாய பெருங்குடி மக்களுக்கு நன்றி செலுத்தும் ஒரு நாளாகவும் தமிழராகிய நம் அனைவராலும் கொண்டாடப்படும் ஒரு நாள் தான் இந்த பொங்கல் திருநாள். இந்த தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடிட பொங்கல் பரிசாக 5000 ரூபாய் ரொக்கமாக வழங்கப்படும் என்று நம் தமிழ்நாடு அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றார்கள். பொங்கல் திருநாளை சிறப்பாக மக்கள் கொண்டாடிட ஒன்றிய மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துபவர்கள், பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர், சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருளில்லா அட்டைதாரர்கள் தவிர்த்து ஏனைய குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் ரூபாய் 5000 பொங்கல் பரிசாக நியாய விலை கடைகளில் பொங்கல் திருநாள் அன்று வழங்கப்படும் என்று தமிழக அரசு வட்டாரங்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த நன்னாளை முன்னிட்டு 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு ஆகியவை பொங்கல் பரிசு தொகுப்பாக வழங்கப்படும் என்று தகவலானது வெளியாகியிருக்கு. இந்த முறை வெல்லம் வழங்கப்படுமா என்ற கேள்வி உள்ளது. ஸோ அதை பற்றி விரைவில் முடிவு செய்யப்படும் அப்படிங்கிற தகவலும் வெளிப்பட்டிருக்கு. மேலும் முன்கூட்டியே திட்டமிட்டு உற்பத்தி செய்த காரணத்தினால் பொங்கல் திருநாளை முன்னிட்டு வழங்கப்பட உள்ள இலவச வேட்டி சேலை அனைத்தும் தயார் செய்யப்பட்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அது குறித்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்புடன் சேர்த்து இவற்றை வழங்குவதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகின்றன அப்படிங்கிற மாதிரியும் அந்த கூட்டத்தொடரில் பேசியிருக்கிறாங்க. இருப்பினும் மாநிலத்தின் நிதிநிலை காரணமாக அதிகாரிகள் சவால்களை எதிர்கொள்வதாக கூறப்படுகிறது. அதாவது தமிழகத்தின் நிதி பற்றாக்குறை அப்படிங்கிறது ஒரு பெரிய கவலைக்கிடமாகவே இருக்கு அப்படிங்கிறாங்க. மேலும் அரசு ஏற்கனவே பல நலத்திட்டங்களையும் மாநிலங்கள் மற்றும் உள்கட்டமைப்பு திட்டங்களுக்கு கணிசமான நிதியை ஒதுக்கியிருக்கிறாங்க. அதோட மகளிர் உரிமை தொகையும் விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கு. நம்ம அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலமா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 44 லட்சம் பெண்கள் உதவித்தொகை கோரி விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்காக விண்ணப்பங்கள் இந்த முகாம்களில் பெறப்படும் என்று முதல்வர் ஏற்கனவே வந்து அறிவிச்சிருந்தாரு. ஸோ அதன் வழியே பார்த்தீங்கன்னா புதிய விண்ணப்பங்கள் ஆய்வு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிற தகவலையும் அவங்க வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதே போல இந்த புதிய விண்ணப்பங்களை ஆய்வு செய்ய வருவாய்த்துறை அதிகாரிகள் கள ஆய்வு மேற்கொண்டு வருவதாகவும் துணை முதலமைச்சர் அவர்கள் தெரிவிச்சிருந்தாங்க.
நவம்பர் வரை இந்த திட்டமானது நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அது மாதிரி நடைபெற்று கொண்டு தான் இருக்குது. அதே போல் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பெறப்பட்ட விண்ணப்பங்கள் ஆய்வு செய்யப்பட்ட பின்னரே பயனாளிகள் தேர்வு செய்யப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்பு வட்டாரங்கள் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ இதன் மத்தியில் அதுவுமே வந்து கிட்டத்தட்ட ஃபினிஷ் ஆகிற கட்டத்துக்கு வந்துருச்சு. டிசம்பர் 15லேருந்து அனைவருக்குமே 1000 ரூபாய் வழங்கப்படும் அப்படிங்கிற தகவலையும் அவங்க தரப்பிலிருந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த காரணத்தினால் கடுமையான நிதி நெருக்கடி ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதற்கிடையே பொங்கலுக்கு பணம் கொடுப்பது இன்னும் சிக்கலாக அமையுமோ அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியும் எழுந்திருக்கு. இருப்பினும் உயர்ந்து வரும் வாழ்க்கை செலவுகள் மற்றும் பொருளாதார நெருக்கடிகளுக்கு மத்தியில் மக்கள் ஆதரவை பெற வேண்டும் அப்படிங்கிறதுல திமுக தலைமை வந்து ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க. ஏன்னா எலெக்ஷன் நெருங்கி வர இந்த டைமிங்கில் கண்டிப்பாக வந்து மக்களுடைய ஆதரவு அவங்களுக்கு வேணுங்கிறதுக்காக இந்த பொங்கல் பரிசு தொகை என்ன ஒரு பூமர் போல வெடித்த ஒரு விஷயம் தான் பார்த்தீங்கன்னா இந்த 5000 அப்படிங்கிறது. ஸோ ஒரு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 5000 வழங்கப்படுமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்து எழுப்பப்பட்டது. ஸோ இது எலெக்ஷனை கருத்தில் கொண்டு கண்டிப்பாக வழங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அது தொடர்ந்து அவங்க ஒரு மீட்டிங் வந்து போட்டு ரன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக இதை முன்னெடுத்து வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே போல் இந்த திட்டம் செயல்பட்டால் 2 கோடிக்கும் அதிகமான ரேஷன் அட்டைதாரர்கள் பயனடைவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதற்கு சுமார் 10,000 கோடி ரூபாய்க்கு மேல் செலவாகும் என்று மதிப்பிடப்பட்டிருக்கு. பிற துறைகளில் இருந்து நிதியை மாற்றுவது அல்லது தற்காலிக பொருளாதார வழிகளை உருவாக்குவது போன்ற நிதி ஆதாரங்களை அடையாளம் காண்றதுக்காக விவாதங்கள் நடந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அரசியல் பார்வையாளர்களின் கூற்றுப்படி இந்த நடவடிக்கை இறுதி செய்யப்பட்டால் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக ஒரு நலத்திட்டமாகவும் அரசியல் ரீதியாக ஒரு முக்கியமான ஒரு முடிவாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஸோ திமுக அரசு இந்த திட்டத்தை அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தவில்லை என்றாலும் பண்டிகைக்கு நெருக்கமாக ஒரு அறிவிப்பு வெளியாகலாம் என்று உள் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றாங்க. ஸோ நடந்த பேச்சுவார்த்தையின் முடிவில் அவங்க என்ன முடிவு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது இது வரைக்கும் நமக்கு வந்து அதிகாரப்பூர்வமாக வெளியிட விட, ஆனால் இது குறித்து அங்கே ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டது அப்படிங்கிறது மட்டும் முழுக்க முழுக்க உண்மை அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாகியிருக்கு. ஸோ இதை தொடர்ந்து அவங்க 5000 அப்படிங்கிறது ஒரு அட்டைதாரர்களுக்கு கொடுக்குறாங்களா இல்லையாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அது குறித்து அதிகாரப்பூர்வமான தகவல் வெளிவந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டச் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, நன்றி.